நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள முத்துசாமி ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். ஒருத்தரை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா அவருடைய நண்பர் யாருன்னு சொல்லுங்க, நான் இவர் எப்படின்னு சொல்றேன்பாங்க. உன் நண்பன் யாரென்று சொல், நீ யாரென்று நான் சொல்கிறேன். இதுதான் அந்த பொன்மொழி. அதுபோல நம் வாயிலிருந்து வரும் வார்த்தைகள் தான் நம் மனநலம் எப்படி இருக்குதுங்கிறத காட்டும். இதையொட்டி இன்னொன்று, ஆசன வாயிலிருந்து வரும் மலம்தான் நம் உடல் நலம் எப்படி இருக்குதுங்கிறத காட்டுமா. மருத்துவர்கிட்ட ஏதாவது உடல்ல கோளாறுன்னு போனா கையை பிடிச்சு நாடி பார்த்துக்கிட்டே கேட்பாரு, சாப்பிட்றீங்களா, மலஜலம் நல்லா கழியுதா அப்படிம்பாரு. ஆக உள்ளுக்கு எப்படி போகுதோ அது போல வெளியவும் வரணும். மல ஜலம் பிரியலைன்னா உடம்புக்கு ஏதோ கேடுன்னு புரிஞ்சுக்கணும். ஆனால் இந்த மல ஜலம் கழிக்கிறது முறையா சுத்தபத்தமாக நடைபெறுதா? ஆண்கள் கண்ட கண்ட இடத்துல சௌகரியத்துக்கு போயிடுறாங்க. பெண்கள் அது போல போகாமலே மல ஜலம் ரெண்டையும் தேக்கி வச்சு தேக்கி வச்சு உடல் நலனை கெடுத்துக்குவாங்க. முத்துசாமி ஐயா, இப்படித்தான் நடைபெறுது. அந்த காலத்துல வார்தா கக்கூஸ்னு இருந்துதான். காவாய் மாதிரி எடுத்துட்டு அதுல மலஜலம் கழிச்சிட்டு கொஞ்சம் மண்ணை போட்டு மூடிட்டு வந்துடுவாங்க. அந்த குழி நிரம்பின உடனே அடுத்த குழி. கொஞ்ச நாள் பொறுத்து பார்த்தா நல்லா மக்குன இயற்கை எருவும் கிடைச்சிரும் நமக்கு. தூய்மையாகவும் இருக்கும். சுகாதார சீர்கேடுகள் எதுவும் நடைபெறல. இப்போ அப்படி இல்லை. நம்முடைய கழிவுகள்லாம் பாதாள சாக்கடைக்கோ அல்லது வீட்டுக்கு பின்னாடி இருக்கும் செப்டிக் டேங்குக்கோ தான் போகுது. அது நிரம்புனா அல்லது அடைச்சிக்கிட்டா எப்படி சரி செய்கிறோம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுலேயே ஒரு சட்டம் போட்டிருக்கு நமது அரசாங்கம். மனித கழிவுகளை மனிதன் சுத்தம் செய்யக்கூடாது, கையாளக்கூடாதுன்னு. இது நடைபெறாம இருக்கா? எல்லாத்துக்கும் வெளிநாட்டை உதாரணமாக சொல்கிறோம். இதுக்கும் சொன்னா என்ன? வெளிநாடுகளில் சாக்கடை மனித கழிவுகளை சுத்தம் செய்ய இயந்திரங்களைத்தான் பயன்படுத்துகிறாங்களாம். லண்டனில் இருக்கும் பெக்கன் சுத்திகரிப்பு நிலையம் தினமும் சுமார் முப்பத்தி நாலு லட்சம் மக்களின் கழிவுகளை சுத்திகரித்து நல்ல தண்ணியை தேம்ஸ் நதிக்கு அனுப்புதான். கழிவிலிருந்து பிரிக்கப்படும் திடக்கழிவு இயற்கை உரமாக்கப்படுது. மலத்தொட்டியின் மூடியை துறந்த உடனே மீத்தேன், ஹைட்ரஜன் சல்ஃபைடு வாயுக்கள் வெளியேறி துறக்கிறவங்க இறப்பதற்கே வாய்ப்பு இருக்கு. ஐரோப்பிய நாடுகளில் நகரங்களில் ஒற்றை பாதாள சாக்கடை முறைக்கு பதிலாக ஒவ்வொரு வீட்டிலிருந்து வரும் கழிவும் அந்த வீட்டிலேயே சுத்திகரிக்கப்பட்டு நீரை பாசனத்துக்கு பயன்படுத்தும் முறையை கொண்டு வர அந்த நாடுகள் யோசிச்சுட்டு இருக்கான். சிற்றூர்களில் கிராமங்களில் இந்த முறையை செயல்படுத்துறது எளிது. முத்துசாமி ஐயா, சுத்தம் சுகாதாரம்ங்கிறது முதல்ல நம்ம வீட்டில் துவங்கணும். அப்புறம் வீதி, கிராமம், நகரம், மாநகரம், மாநிலம், நாடுன்னு போகணும். தன் சுத்தத்தை நாம் ஒவ்வொருத்தரும் உறுதி செஞ்சுக்கிட்டோம்னா எல்லாமே சரியாயிடும். உடல் சுத்தம் மட்டும் போதுமா? மனச்சுத்தமும் அதற்கு இணையானது தான். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.